Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Sathyaraj அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நேற்று Mohan Bhagwat அவர்கள் பல விஷயங்களை பேசியிருந்தார். அயோத்தி ராமர் போன்ற விஷயங்களை நாடு முழுக்க எழுப்பிட்டே இருக்கிறீங்க, அது வந்து நாட்டுக்கு நல்லது கிடையாது. சிலர் இந்த பிரச்சனையெல்லாம் எழுப்பி தாங்கள் தான் இந்துக்கான காவலர்கள் நம்ம நிறுவ முயல்றாங்க அப்படின்னு சொல்றது சொல்லியிருக்கிறாரு. இது வந்து Modi க்கு எதிராக தான் பேசப்பட்டதாக பார்க்கப்படுது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, Modi க்கு எதிராக நிறைய தடவை ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவர் பேசுனது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். அவர் வந்து இதை முதல் தடவை பேசல, இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை என்ன சொன்னார் அப்படின்னா, எல்லா மசூதிக்கு கீழேயும் சிவலிங்கத்தை தேடாதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
ம் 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 ம்
இது என்ன அப்படின்னா, காலங்காலமாக rss வந்து ஒற்றை தலைமையாக இருந்த rss ல வந்து ஒரு பெரிய கலக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம் ம்
ப்ராக்டிக்கலாகவே ஒரு கலக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, Modi Modi சார்பான ஒரு ஒரு அட்ராக்ஷன், ஒரு கரிஸ்மா அவருக்குன்னு அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் இந்துத்துவாக்குள்ளேயே பல சிக்கல்கள்லாம் இருக்குது.
ம்
இந்துத்துவாக்குள்ளேயே நிறைய பிளவுகள் வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் நம்ம பார்த்த மாதிரி நட்டாவே வந்து நேரடியாக rss தலைவருக்கு எதிராக ஒரு பேட்டி கொடுத்தார்.
ம்
அது இல்லாமல் தொடர்ச்சியாக rss வந்து Modi யை விமர்சித்து அவங்களுடைய ஆர்கனைசர் பத்திரிகையில் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. நேரடியாக Modi ன்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் வெறும் ஒரு ஆளுமையாக, அதாவது தன்னை ஒரு கரிஸ்மாவாக காமிச்சிட்டு இந்துத்துவாங்கிற ஜெல்லை பயன்படுத்தியெல்லாம் நீங்கள் வந்து ஆட்சியை பிடிச்சிட முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப நிறைய பேசினாங்க. அதன் அடிப்படையில் மகாராஷ்டிரா தேர்தலில் பயங்கர பிரச்சனைகள் வந்துச்சு.
ம்
அவங்களுக்குள்ள ஒரு ஒரு டெம்பரவரியான ஒரு விஷயங்கள் வந்து ஒரு சால்வாகப்பட்டுச்சு.
இல்லை, எழுபதாயிரம் பேர் ஒர்க் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அது டெம்பரவரி தானா? டெம்பரவரி ஏற்பாடு தானா அது?
இல்லை, அது ஒரு டெம்பரரி ஏற்பாடு தான். மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா எலெக்ஷனில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து பிரதான ஒரு ஒர்க்காக இருக்குது.
ம்
யார் bjp rss ரெண்டு பேர்த்துக்குமே. அதில் அவங்களோட பிரச்சனை முடிவுக்கு வந்துருந்துச்சு அப்படின்னா rss தலைவர் இப்போ இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டார்.
ம் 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 ம்
அவர் திருப்பியும் பழைய பேச்சுக்கே வராரு. சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த சர்ச்சு மசூதி இந்த பிரச்சனையை மையமாக வைத்து ஒரு டென்ஷனை கிளப்பி இந்துக்களுக்கு தலைவராயிரலான்னு பார்க்குறாங்க அப்படிங்கிறாரு.
ம் ம் ம்
இந்துக்களுக்கு தலைவராக முயற்சிக்கக்கூடியவர்கள் யார் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில்?
ஓகே.
Modi தான். இப்போ இந்துக்கள் தலைவர்னு இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை யாரை சொல்றாரு?
ம்
Modi யை தான் சொல்றாரு. அவர் rss தலைவர் சொல்லலை, சொல்லவும் மாட்டாங்க எப்பவுமே.
ம்
அதே மாதிரி இந்தியா முழுக்க வந்து இந்துக்களின் காவலர் அப்படின்னு வந்து Modi எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க இல்லையா, இதுதான் வந்து rss வந்து ஒரு முரண்பாட்டு சண்டையாக பார்க்குது. rss பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் இருக்கு. இது முழுக்க முழுக்க rss ஓட ஆட்சி தான்.
ம்
இதுல வரக்கூடிய எல்லா சிக்கல்களுமே ஒரு கட்டத்துக்கு மேல ஜனநாயக சக்திகள், மக்கள் ஒரு நடுநிலையான முடிவு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க எப்ப பாரு இந்து இந்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க, எப்ப பாரு கலவரம் பண்ணிட்டே இருக்காங்க, இவங்களோட ஒட்டி நிற்கிறது அநாகரிகமான போக்கு அப்படிங்கிறது இப்போ வந்து டிஸ்கஷனாக மாறிடுச்சு.
ம் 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 ஓகே. ம்
படிச்சு நல்ல வேலை இருக்கக்கூடிய பல இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் இந்துத்துவாவோடு ஒட்டி நிற்கிறது ஒரு அநாகரிகமான செயல் அப்படின்னு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இவன் எப்போ பாரு சர்ச்சு, கோயில், மசூதின்னு பார்ப்பான் அப்படின்போது இது வந்து சமூகத்துக்கு உள்ள ஒரு விளைவை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு.
ம் ம்
வட இந்தியாவில் சொல்ல வரேன்.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு எல்லாமே பிரதான விஷயமா இருக்கு. இதில் நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பிரச்சனையை ஸ்பெசிஃபிக்காக ஏன் இப்போ Mohan Bhagwat பேசுறாரு அப்படின்னா, கடந்த ஒரு மாசத்துல உத்தரப்பிரதேசத்தில் பயங்கர பதட்டம்.
ம்
நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து பல்வேறு மசூதிகள், ஒரு பதினெட்டு மசூதிகளை வந்து இமீடியட்டாக டார்கெட் வச்சிருக்காங்க. அது மத்திய பிரதேசமும் சரி, ராஜஸ்தானும் சரி.
ம்
இந்த மசூதி கீழெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து சிவலிங்கம் இருந்துச்சு, சரஸ்வதி கோயில் இருந்துச்சு, ஹரிக்கு கோயில் இருந்துச்சுன்னு ஒரு பெரிய கதை சொல்லப்பட்டுட்டே இருக்குது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சில விக்கிரகங்கள் கிடைச்சிது, விநாயகர் கிடைச்சிது, கார்த்திகேயன் கிடைச்சதுனெல்லாம் வந்து சில சிலைகளை வச்சு வீடியோலாம் வெளியிடுறாங்க.
ம் ம்
அது ஒரு மாவட்டத்தினுடைய எஸ்பிஏ, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரே வந்து ப்ரெஸ் மீட்ல காமிக்கிறார். இப்போ இதெல்லாம் rss க்கு பலம் தானே சேர்க்கணும், ஏன் அவங்களுக்கு ஒரு நெருக்கடியா மாறுற மாதிரி இருக்கு அப்படிங்கும்போது இது எல்லாமே rss தலைமையேற்று மட்டுமே நடந்திருந்தா, Mohan Bhagwat கீழே மட்டுமே நடந்திருந்தா அவர் வந்து ஆர்கனைஸ்டா பார்த்திருப்பாரு.
அதான். ம் ஓகே.
இது அப்படி ஆர்கனைஸ்ட் ஆகாம அங்கங்க சின்ன சின்ன குழுக்கள், இவங்க பெத்து போட்ட குழுக்கள் தான். இவங்க அப்படி பண்றது ஸ்ட்ராட்டஜி.
ம் ம்
இப்போ நீங்க வந்து கௌரி லங்கேஷும் கொலை பண்ணாங்க, பண்ணது இவங்க குரூப் தான்.
ம்
ஆனா rss பிஹெச்பி பேர்ல பண்ண மாட்டாங்க, வேற பேர்ல பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இப்போ நீங்க வந்து ஸ்ரீராம் சேனான்னு ஒரு அமைப்பு இருக்கும். அந்த அமைப்போட தலைவர் என்ன பண்றாரு, இந்தியாவுல முப்பதாயிரம் மசூதிகள் வந்து கோயிலுக்கு மேலதான் கட்டப்பட்டிருக்கு, அந்த கோயிலெல்லாம் நான் மீட்டெடுக்க போறேன்னு பிரஸ்ல பேசுறாரு.
ம்
ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க rss தலைவரை தாண்டி மற்ற இந்துத்துவ குழுக்கள், பஜ்ரங் தளோ, விஹெச்பியோ, அது கீழே இருக்கக்கூடிய சிறு சிறு அமைப்புகள், இவங்க உருவாக்குன அமைப்புகள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில மோடியோட விசுவாசத்தை காமிக்கிறதுக்காக, லோக்கல் லீடர்ஸா பாஸா எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்காக ஒவ்வொரு மசூதியும் டார்கெட் வைக்கிறாங்க.
ம்
இது எதனுடைய போக்கு அப்படின்னா, இது வந்து பாசிசத்தினுடைய போக்கு.
ஓகே.
பாசிசம் என்ன பண்ணும் அப்படின்னா, தனக்கு ஒரு அஜெண்டா இருக்கும், அந்த அஜெண்டாவை வெறி ஊட்டும், கிரவுண்ட் வரைக்கும் வெறி ஊட்டிடும். அதுக்கு மேல பாசிசத்தினுடைய தலைமையே நினைச்சு அதை கட்டுப்படுத்த நினைச்சாலும் முடியாது, அது கட்டுக்கடங்காம போயிட்டு இருக்கும்.
ம் ம் ம்
நம்ம வந்து ஒரு தீப்பெட்டியை பத்தி வைக்கிற நெருப்பு மாதிரி தான். ஒரு கட்டம் வரைக்கும் தான் நெருப்பு நம்ம அணைக்க முடியும். அதுக்கு மேல நெருப்புக்கு அதனுடைய போக்கு இருக்கு, அதனுடைய போக்குக்கு போயிருச்சுன்னா அதை நம்ம அழி அழிக்க முடியாது.
ரைட்.
மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பாசிச வெறி இருக்கு பாத்தீங்களா, இந்த வெறியை தமிழ்நாட்டை சீமான் மாதிரி ஆட்கள்லாம் அந்த வெறியை தான் தூண்டிக்கிட்டு இருக்காங்க, எப்படி rss பண்ற மாதிரி.
ம்
ஸோ இந்த வெறியை தூண்டும் போது ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளால கட்டுப்படுத்த முடியாது, அது தீ மாதிரி எரியும். தலைமையே நினைச்சாலும் அதை அணைக்க முடியாது, அது பத்தி எரிய ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
இப்போ rss பொறுத்த வரைக்கும் bjp, Modi, குறிப்பா மோடியினுடைய ஆளுமை, அவங்க கீழே அணிதிரளக்கூடிய ஒரு குழு இருக்கு பாத்தீங்களா, அந்த குழு இந்த பிரச்சனையெல்லாம் தொடர்ச்சியா பண்ணிட்டே தான் இருக்கு. அதுக்காக நீங்க rss பண்ணலையா அப்படின்னு சொல்ல வேண்டிய கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டும் ஒரு குழு தான், பட் தலைமையை மாத்திக்குது, விசுவாசத்தை மாத்திக்குது. நாம வந்து மோடியோட இருந்தா காலங்காலத்துக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கலாம், rss ல இருந்தா என்ன அதிகாரத்தை நம்ம அனுபவிக்க போறோம்?
ம் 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 ஓகே.
ஒரு குழு அப்படித்தான் நினைக்கும்.
ம்
நீங்க ஒண்ணும் இல்லை, சிம்பிளான விஷயம். இப்போ ஒரிசாவை எடுத்துக்கோம். ஒரிசாவில முழுக்க முழுக்க இந்துத்துவா கொள்கையை வந்து வளர்த்துறது யாருன்னா பிரதாப் சந்திர சாரங்கி. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அங்க ஒரு மிகப்பெரிய கலவரத்தை அவர் தலைமையில தான் பண்றாங்க. அவர் பஜ்ரங் தளோட தலைவராக இருக்காரு.
ம் ம்
அவர் ஒரு பிராமண சமூகத்திலிருந்து வந்திருக்காரு. தன்னை ரொம்ப சிம்பிளா காமிச்சக்கூடிய ஒரு நபர்.
ரைட்.
அவர் கூட பதிமூணு பேர் கன்விக்ட் ஆனாங்க. அதுல வந்து ஒருத்தருக்கு வந்து தாரா சிங்க்கு வந்து தூக்கு தண்டனை எல்லாம் கிடைச்சது, அவர் கொண்டாடப்பட்டாரு. அந்த தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி எட்டு கந்தமால் கலவரம், கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர் எரிச்சு கொலை செய்யப்பட்டாங்க.
ம்
கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி அறுபது சர்ச்சை எரிக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
ஒரு ஆறாயிரம் பேர் வீடு எரிக்கப்பட்டுச்சு.
ம்
இது வந்து உலகமே இதை பத்தி எழுதுச்சு.
இதை செஞ்சது யாரு? இதே rss விஹெச்பி இந்த குழு தான் பண்ணுச்சு. பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராமர் கோயிலை மையமா வச்சு ஒரிசா சட்டமன்றத்தையே போய் முற்றுகையிட்டு அடிச்சாங்க. யார் பண்ணது?
ம் ம்
அன்னைக்கு யார் பஜ்ரங்கதள் தலைவராக இருந்தது? அன்னைக்கு யார் இந்துத்துவாயினுடைய தலைவராக இருந்தது ஒரிசானா? எல்லாமே இந்த பிரதாப். இப்போ அவரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நீங்க வந்து எலெக்ஷன் நிற்க வச்சு ஜெயிக்கணும்னு கேபினெட் மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்தாங்க.
சைக்கிளில் வராரு எளிமையானவர் அப்படின்னு சொல்லி இப்போமா
இப்போ சிம்பிளா இப்போ ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அவர் rss க்கு ரொம்ப விசுவாசமா இருப்பாரா, மோடிக்கு ரொம்ப விசுவாசமா இருப்பாருன்னா அவர் மோடிக்கு தான் விசுவாசமா மாறுறாரு.
ம்
rss காரராக இருந்தாலும் மோடி கூட இருந்து ஒரு பதவி அனுபவிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நேற்று பாராளுமன்றத்தில் வந்து ராகுல் அம்பேத்கரை தூக்கிட்டு அவர் பாட்டுக்கு உள்ள போயிட்டு இருக்காரு. இவர் போய் ப்ரொஜெக்ட் பண்ணி போய் அவரை தடுத்து மண்டையில அடியே வாங்கல, மண்டையில அடி வாங்கின மாதிரி படுத்து அவருக்கு தையல் போட்ட மாதிரி எங்கள் ஹாஸ்பிட்டல் உட்காந்துருக்காரு. ராஜ்நாத் சிங் போய் பார்த்துட்டு வர்றாரு, எல்லா மினிஸ்டரும் போறாங்க.
ம் ம்
சிவராஜ் சிங் சௌகான் போய் பார்த்து வந்திருக்காரு. மோடி போன்ல பேசுறாரு. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தஞ்சு எம்பிக்கள் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க அவரை. உடனே ஒரு ஹீரோவை மாறுறாருல. நீங்க இது rss கேரக்டரே கிடையாது.
ஓகே.
இது வந்து rss கேரக்டர் கிடையாது. rss சைலண்டா தான் கொலை பண்ணும். ஒரு வேலையை பின்னாடி இருந்து சைலண்டா செய்வாங்க. இப்போ பஜ்ரங்கதள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பண்ண கொலைக்கான காரணம்.
ம்
பஜ்ரங்கதள் அமைப்பு ஒரிசால தடைப்பட்டுருச்சா?
இல்லை.
தடை செய்யணும்னு அன்னைக்கு பிஜு பட்நாயக் சொன்னார்.
ம் ம்
ஆனா இன்னைக்கு வரைக்கும் தடை பண்ணல. கோர்ட்ல என்ன ஆச்சு? இந்த rss பஜ்ரங்கதளுக்காக யார் வந்து நின்னா? பூபேந்திர யாதவ் வந்து நின்னாரு. அவர் வந்து சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட்டா இருந்தவர். இந்த பூபேந்திர யாதவ் தான் வந்து இன்னைக்கு வீடியோ நேற்று ரிலீஸ் பண்ணதே பூபேந்திர யாதவ் தான்.
ரைட். ம் ம்
இப்போ அவரு என்ன பண்றாரு? அவர் ஒரு மினிஸ்டர் ஆகிறார், என்விரான்மெண்ட் மினிஸ்டர் ஆகிறாரு.
ரைட்.
இப்போ இங்க rss பதவிக்கு வந்த உடனே ரெண்டாயிரத்தி பதினாலுல பதவிக்கு வந்த உடனே ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் அவங்க ஃபுல் ஃபிளெஜ்டான ஒரு பதவிக்கு வர்றாங்க. அவங்க பதவிக்கு அவங்க குழுவில் ஒரு குழு வந்த உடனே அந்த குழுவுக்குள்ள ஒரு அதிகார போட்டி ரெண்டா பிரியுது.
ம்
யாரு? மோடி மையமா வச்சு ஒரு குழு பிரியுது. அவன் கோர் rss காரனா இருந்தாலும் மோடி மேல ஒரு பற்றா போறான். ஏன்னா நமக்கு பதவி ஆசை கிடைக்கும். எல்லா அமைப்பில் இருப்பான்ல, அது எந்த அமைப்பா இருந்தாலும் சரி, பதவி, போட்டி, பணம், செல்வாக்கு அப்படின்னு வரும்போது ஒரு ஆசை வரும்.
ம்
ஸோ அந்த குழு வந்து ரெண்டா பிரியுது. அந்த குழுக்கள் தன்னுடைய விசுவாசத்தை தன்னோட லோக்கல்ல கிரவுண்ட்ல தன்னை ஒரு முக்கியமான ஆளா எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, அங்கங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ பிரச்சாரங்கள், இவங்க உருவாக்கி வச்ச பிரச்சாரங்களை பெருசு பண்ணி பண்ணிட்டே இருக்காங்க.
ம்
மாடு ஒரு பிரதான இஷ்யூவா இருக்கு அவங்களுக்கு. கவு ஸ்லாட்டரிங்ல வந்து நிறைய பேர்த்த போட்டு அவங்க வந்து அடிக்கிறாங்க, கைது பண்றாங்க, அவங்க மேல வழக்கு போடுறாங்க.
ம்
இப்போ மசூதிகளை டார்கெட் பண்ணி பயங்கரமா ஒர்க் பண்றாங்க. இப்போ வந்து நீங்க வந்து கடந்த மாசத்துல நடந்த கலவரத்துல அஞ்சு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க, மக்கள் வந்து செத்துருக்காங்க. இப்போ குறிப்பா ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய அஜ்மீர் தர்கா, அஜ்மீர் தர்கா அப்படிங்கிறதே வந்து ஒரு ஹரியோனுடைய கோயில் தான் அப்படின்னு சொல்லி பிரச்சனை போயிட்டு இருக்கு. அஜ்மீர் தர்கால ஏற்கனவே குண்டுவெடிப்பு நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல. அதை வச்சது rss காரங்க தான், ஜெயிலில் தான் இருக்காங்க.
ம் ம் ஓகே.
அது ஒருத்தருக்கு வாழ்நாள் சிறை கிடைச்சிருக்கு. என்ஐஏ கோர்ட்டு தான் தீர்ப்பு கொடுத்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் பதினெட்டுல தான் தீர்ப்பு கொடுத்துருக்கு.
ம் ரைட்.
இப்போ அஜ்மீர் தர்கா குண்டு வைப்பு இந்த rss தான் பண்ணியிருக்கு. இன்னைக்கு அதே அஜ்மீர் தர்கா குண்டு வைப்ப பண்ணது யாருன்னா rss. ஆனா இன்னைக்கு அஜ்மீர் தர்காவுக்கு கீழே கோயில் இருக்குன்னு சொல்லும் போது rss கோச்சுக்குது, அந்த பிரச்சனை நீங்க பேசாதீங்க அப்படிங்குது.
ம் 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 ம்
இப்போ என்ன ஆச்சுன்னா, நாம ஒரு இடத்துக்கு வந்துட்டோம், நமக்கு இந்தியா முழுக்க ஒரு செல்வாக்கு கிடைச்சிருக்கு, இதை வந்து பொலிட்டிக்கலா மாத்திக்கணும், இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும் அப்படிங்கும்போது சிவில் சமூகத்திட்ட இது என்ன உரையாடலா மாறுது அப்படின்னு rss பாக்குது. சிவில் சமூகத்திட்ட அவங்களுக்கு ஒரு நெகட்டிவான உரையாடல் தான் மாறுது.
ஓகே. ம்
நீங்க சிவில் சமூகத்தோட துணை இல்லாம மக்களோட துணை இல்லாமல் எந்த ஆட்சி அதிகாரம் நடத்தவே முடியாது. மக்களோட துணை இல்லாமல் ஆர்எஸ்எஸும் அவங்களோட சித்தாந்தத்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணவே முடியாது. மக்கள்கிட்ட ஏதோ ஒரு வகையில் அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு அக்செப்டன்ஸை வாங்கி தான் ஆகணும்.
ம்.
அந்த அக்செப்டன்ஸ் வந்து நார்த் இந்தியாவில் நிறைய இருக்குது. அந்த அக்செப்டன்ஸ் இன்னைக்கு பேக் ஃபயர் ஆகிட்டே இருக்கு.
ஓகே.
ஒரு பக்கம் மோடி அமி மோகன் பகவத்துங்கிற பிளவு அதிகமாயிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் கிரவுண்ட்லயே அதீத விசுவாசத்தை காமிக்கிறதுக்காக மோடி கிட்ட தனக்கு பதவி வேணும், தான் வந்து உங்களுடைய விசுவாசி அப்படின்னு காமிக்கிறதுக்காக பல இந்துத்துவா முன்னாள் rss காரர்கள், இன்னார் rss காரர்கள் கட்சியினுடைய தலைமை பொறுப்பினுடைய டைரக்ட் இன்ஸ்ட்ரக்ஷனை தாண்டி இந்த மசூதிகளை மையமாக வச்சு கலவரங்களை அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க.
R S S.
இப்போ லோக்கல்ல நிறைய இஷ்யூஸ், லோக்கல் பேஸ்டாக நிறைய இஷ்யூஸ் பண்றாங்க. இது எல்லாமே வந்து rss தன்னுடைய கட்டுப்பாட்டை இழக்குதுங்கிற பயத்துல mohan bhagwat பதறாரு.
ஓகே.
இது ஒரு ஒரு பெரிய பார்ப்பன தலைமை, முழுக்க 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 ஒரு பெரிய பார்ப்பன தலைமை.
ம்.
ரொம்ப கட்டுக்கோப்பாக காந்தி கொலைக்கு பிறகும் இது காப்பாற்றி எடுத்து வரப்பட்ட ஒரு கட்டுக்கோப்பான ஒரு தலைமை. எமர்ஜென்சிக்கு பிறகும் தப்பிச்சிருச்சு, பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகும் தடை பண்ணி தப்பிச்சிருக்கு. இவ்வளோ கரெக்டாக கொண்டு வந்துட்டு இருந்த அமைப்பு இன்னைக்கு லிக்விடேட் ஆகுது, எல்லாமே வந்து கரைஞ்சு போகுது, வேற வேற சக்தியாக மாறுது.
ம் ம்.
அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு பயம் வருது, ஆர்எஸ்எஸ்கே ஒரு பயம் வருது. நம்மளுடைய ஆதிக்கத்திலிருந்து சில குழுக்கள் வெளியே போய் சின்ன சின்ன பேரில் இயங்கி நம்மளை வந்து பொது சிவில் சமூகத்தின் முன்னாடி நம்ம மேலே ஒரு ஒரு பேட் ஒப்பீனியனை ஏற்படுத்துறதுக்கான எல்லா வேலையும் நடக்குது அப்படிங்கிறத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. உண்மையிலேயே வந்து பேட் ஒப்பீனியன் கிடையாது, அவங்க பேடு தான், அந்த ஒப்பீனியன் எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு தான் இருக்கும்.
ம்.
இது மாதிரி பொதுமக்கள்கிட்ட ஒரு ஒரு மனநிலை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், rss ஒரு இந்துத்துவ தீவிரவாத அமைப்புங்கிற விஷயம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அதை தடை பண்ணுறது ரொம்ப ஈஸி. அந்த அமைப்பினுடைய அந்த பொதுத்தன்மையை நீங்கள் உருவாக்காம தடையே பண்ண முடியாது. அதை மக்களே எந்திரிச்சு போராடுவாங்க.
ஓகே. இப்போ பார் இப்போ ஒரு பார்ப்பன தலைமை அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Subramanian Swamy வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி கேட்கும்போது மோடி ஒரு பைத்தியம் அப்படின்னு சொல்லி மூணு வார்த்தை பயன்படுத்துறாரு. எக்ஸாகிரேட்டேஷன் நான் சொல்லல, உண்மையாகவே மூணு வார்த்தையும் பயன் மூணு வாட்டி பயன்படுத்துறாரு.
ஆமாம்,
இந்த கோபத்துக்கான காரணம் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சுப்பிரமணிய சுவாமி ஒரு ஒரு கரெக்டாக ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, முப்பதாயிரம் மசூதிகள் கோயில்கள் இடிக்கப்பட்டு தான் கட்டப்பட்டிருக்கு, எங்களுக்கு எல்லாம் வேணாம், மூணை மட்டும் கொடுத்துருங்க,
ம் ம். ம்.
பேலன்ஸ் இருபத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழை நாங்கள் விட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னார். அதை நாங்கள் டச் பண்ண மாட்டோம் அப்படின்னாரு. இது வந்து ஆர்எஸ்எஸோட அஜெண்டா தான். ஆனால் விஹெச்பி வேற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்.
ம்.
விஹெச்பி சொல்லுது முப்பதாயிரம் கோயிலை நாங்கள் மீட்டெடுக்கிறோம் அப்படிங்கிறது, முப்பதாயிரம் மசூதிகள் இடிச்சுட்டு கோயிலை மீட்டெடுக்கணும்னு சொல்லுது. இன்னும் சில அமைப்புகள் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகள் முப்பத்தாறாயிரம் சொல்லுது. தமிழ்நாட்டில் நூற்றி எழுபத்தெட்டு மசூதிகளை டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களோட ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, சுப்பிரமணிய சாமி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அன்னைக்கு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இன்னைக்கு mohan bhagwat சொல்ற ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு.
ம் ம்.
இன்னொரு பக்கம் தொடர்ச்சியாக சுப்பிரமணிய சாமியோட ஸ்டேட்மெண்ட் எல்லாமே மோடிக்கு எதிராகவே இருக்கு.
ம்.
அப்போ rss பார்ப்பன தலைமை ஏதோ ஒரு வகையில் மோடியால் அது டிஸ்டர்ப் ஆயிருக்கு. மோடியை வச்சு எல்லாத்தையும் சாதிச்சுக்கிட்டு, ஆனால் இருந்தாலும் தலைமை தனக்கு இல்லை அப்படிங்கிறதுல அதுக்கு ஒரு பெரிய வருத்தம் உண்டு. இப்போ நான் என்ன கேட்குறேன், மகாராஷ்டிரா அவ்வளோ பெரிய மாநிலம், மராத்தி மக் பேசக்கூடிய அவ்வளோ பேர் இருக்காங்க, ஏன் ஒரு பார்ப்பனரை சிஎம் ஆக்கணும்?
ம்.
இவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்தது வந்து ஓபிசி தாங்க.
ரைட்.
ஓபிசி கிட்ட தான் உட்காந்து உட்காந்து பேசியிருக்காங்க. முந்நூற்றி முப்பது கூட்டம் போட்டிருக்காங்க. நாலு மாசத்துல ஓபிசியை பார்த்து கேன்வாஸ் பண்ணி ஓபிசி மக்களோட ஓட்டில் தான் வந்து அவங்க வந்து பாஜகவை இன்னைக்கு ஜெயிக்க வச்சிருக்காங்க. ஏன் வந்து ஒரு பார்ப்பன ஒரு சித்பவன் பிராமின் பேக்ரவுண்ட்லேருந்து ஒரு ஆளை கொண்டு வராங்க அப்படின்னா, பார்ப்பன தலைமை அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த பார்ப்பன தலைமையை தாண்டி எந்த அமைப்பு வளர்ந்தாலும், அது அவங்க அமைப்பே உள்ள இருக்கக்கூடிய ஆட்கள் வளர்ந்தாலும் அவங்களுக்கு கோவம் வர செய்யுது. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து மோடியை பைத்தியம்னு வந்து இதில் எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்றாரு.
ஓகே.
இப்போ Subramanian Swamy வந்து ரொம்ப ஆக்டிவாக பாலிடிக்ஸில் இல்லை. ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர்லாம் பயங்கர ஆக்டிவாக இருந்தவர் தான்.
ம்.
ஆக்டிவானா என்ன சொல்ல வரேன்னா, மக்கள்கிட்டலாம் இல்லை, இது மாதிரி ஏஜென்ட் வேலை பார்க்கறதுல, சர்ச்சைக்குரிய கருத்து பேசுறது, ஏஜென்ட் வேலை பார்க்கறது.
ம் ம் ம். சர்ச்சைக்குரிய கருத்து பேசுறது.
இந்த ஏஜென்ட் வேலை பார்க்கறதுல ரொம்ப சீரியஸாக இப்போ இருந்தார் அப்படின்னா அவர் மோடியை வீழ்த்திடுவார். மோடியை ஏதோ ஒரு வகையில் மோடிக்கு பதிலாக இன்னொரு பார்ப்பன தலைமையை அவர் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் பார்ப்பார். அப்போ அந்த பார்ப்பன தலைமை வந்தால் மட்டும் நல்லாவா நடந்துக்க போகுதுன்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லா நடக்காது, இதை விட மோசமாக தான் நடக்கும்.
ம்.
ஸோ அப்போது rss தலைவருடைய கருத்தும் சுப்பிரமணிய சுப்பிரமணிய சாமியினுடைய தலைவர் கருத்தும் ரெண்டும் ஒரே கருத்து தான். ரெண்டுமே என்ன சொல்லுது அப்படின்னா, மூணு கோயிலை எடுத்தாச்சு ஆல்மோஸ்ட். எல்லா மசூதிகளுக்குள்ளேயும் போய் கோயிலை தேடினோம்னா மக்கள் செல்வாக்கை இழந்துரும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு அவங்களுக்கு.
ம்.
அவங்க பயப்படுறது மக்களுக்காக தான். மக்கள் செல்வாக்கை இழந்துட்டோம்னா திருப்பி நாம எஸ்டாப்ளிஷ் பண்ணி வர முடியாது அப்படின்னு பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் மோடி தன்னை தாண்டி வளர்ந்துட்டாரு, மோடியினுடைய விசுவாசத்துக்காக இவங்க எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து எல்லா பழியும் நாளைக்கு rss மேலே தான் வரணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இவங்க தான் துவங்கி வைக்கிறாங்க.
ம்.
நாளைக்கு இந்தியாவில் ஒரு அசாம் ரொம்ப ரொம்ப அசாதாரணமான சூழல் ஏற்படுது, ஒரு மிகப்பெரிய மதக்கலவரம் வருது, இங்கே வந்து லட்சக்கணக்கான மக்கள் கொலை செய்யப்படுறாங்க. அப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படின்னா வட இந்தியாவில் அதுக்கான சூழல் எப்பவுமே வரத்தான் செய்யும். ஆயிரக்கணக்கான மக்களை கொலை பண்ணுறதுங்கிறது அங்கே இருக்கக்கூடிய இந்துத்துவ சக்திகளுக்கு ரொம்ப எளிமையான வேலை. குழந்தைகளே அடித்து கொலை பண்ணுவாங்க, குழந்தைகளை தீ வண்டியில் வச்சு எரிச்சு கொலை பண்ணுவாங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய கொலைக்கு வேணாலும் போவாங்க. அப்படி ஒரு கொலை வந்துச்சு அப்படின்னா அந்த பழியை யார் ஏற்றுக்கொள்ள போகிறாங்க?
ம்.
அதை மோடி ஏற்றுக்க போறாரா இல்லை rss ஏற்றுக்க போதா? அது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த இந்த பிரச்சனை வரும்போது rss மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்பட்டு தன்னுடைய செல்வாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கிறதுக்கான காலம் அது.
இல்லை, bjp க்கு ஒரு அக்கறை இருக்கலாம். இந்த மாதிரி செயல்பாடுகள் மட்டும் ஈடுபட்டால் மக்கள்கிட்ட நம்ம அக்கறை இது போயிடும் அப்படின்னு ஒரு இது இருக்கலாம். rss க்கு என்ன ஒரு அக்கறை இருக்குன்னு பார்க்கலாம்.
rss அக்கறை என்ன அப்படின்னா, இந்த ஒன்றுபட்ட இந்தியா அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒன்றுபட்ட இந்தியாவை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஒரு எப்பவுமே வந்து ஒரு கான்சியஸ் இருக்கும்.
ம். ஒன்றுபட்ட இந்தியாவா இல்லை ஒரே இந்தியாவா?
ஒரே இந்தியா, இந்த ஒன்றுபட்ட இந்தியாவை ஒரே இந்தியாவை மாற்ற வேண்டிய நிலைமை அவங்களுக்கு எப்பவுமே இருக்கு.
ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏகாந்த அரசு அப்படின்னா rss கோல்வாழ்க்கள் சொல்ற ஒரு விஷயத்தை, இந்தியா முழுக்க ஒத்தை அரசாக மாற்றப்படணும், இந்தியா முழுக்க ஒரே பாராளுமன்றம், இந்தியா முழுக்க எல்லாத்தையும் ஒரு தன்மைக்குள்ள கொண்டு வரணும். அந்த ஒத்த தன்மைக்குள்ள கொண்டு வரதுக்கு ஒரு காலம் எடுக்கும், டைம் எடுக்கும். நீங்கள் ரொம்ப வேகமாக ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க, உடனே நீங்கள் வந்து ஆதவர்ஜுனா மாதிரி தூக்கி எறியப்பட்டுருவீங்க.
ம்.
எல்லாமே ஒரு காலம் எடுத்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணும்போது தான் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறது rss நல்லாவே தெரியும். இதுக்கு இன்னொரு நூறு ஆண்டுகள் தேவைப்படும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பாராளுமன்ற சட்டமன்றங்களே இல்லாமல் பண்ணிட்டு, சட்டமன்றமே இல்லாமல் பண்ணிட்டு, முதலமைச்சர் போஸ்ட்டே இல்லாமல் பண்ணிட்டு, இந்தியா ஒரு இரநூறா உடச்சி சின்ன சின்ன யூனிட்டாக மாற்றி மொத்த யூனிட்டுக்கும் பாராளுமன்றத்தை ஹெட்டாக மாற்றுறதுக்கு இன்னொரு ஐம்பது வருஷமாக டைம் எடுக்கும் அவங்களுக்கு.
ம். Right right.
அந்த ஒரு தன்மை அவங்களுக்குள்ள இருக்குது. அவங்களுடைய அக்கறை, நீங்கள் வார்த்தை சொன்னீங்க, அவங்களுடைய அஜெண்டான்னு நான் அந்த வார்த்தையை மாற்றி சொல்கிறேன்.
ம் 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 ம்.
அவங்களுடைய அஜெண்டா அப்படிங்கிறது நீண்ட கால அஜெண்டா, இந்தியாவை ஒற்றை தன்மைக்குள்ள மாத்துறது.
ஓகே.
ஆனா இவ்வளோ வேகமா மூவ் பண்ணாங்க அப்படின்னா ஒற்றை தன்மையா இருக்கக்கூடிய இந்தியா சதஞ்சு சதஞ்சு போயிடும்.
ஓகே.
ஏன்னா வந்து இப்போ தமிழ் தமிழர் அடையாளம் அப்படிங்கிறது வந்து டிஸ்டர்பா இருக்கு அப்படின்னு ரவி பேசுறாருல, மொழியை மையமா வச்சு இங்க வந்து மொழி வழி மாநிலம் பிரிச்சது தப்புன்னு பேசிட்டு இருக்காரு.
ம். ரைட்.
இது rss ஒர்க்கு தான். ரெண்டாவது, மொழியை மையமாக வச்சு நீங்க வந்து கலவரங்களை உருவாக்குறாங்க, பிரச்சனையை உருவாக்குறாங்க, இன வழியா இந்தியா பிரியுது அப்படிங்கிறத வந்து ரொம்ப டிஸ்டர்பா யார் பேசுறா? ஆர் என் ரவி பேசுறாரு. ஆர் என் ரவி டைரக்டா மோடியோட ஒரு ஆள். அவர் rss காரராக இருந்தாலும் அவர் மோடியோட டைரக்ட் திங்க் டேங்க்கு கீழே வரக்கூடியவர்.
ம்.
அஜித் தோவல் இருக்கார் இல்லையா, அஜித் தோவல் ஒரு திங்க் டேங்க் வச்சிருக்காரு.
ம்.
அந்த திங்க் டேங்க்ல வந்து ரவியுடைய பொண்ணு இருக்காங்க, அஜித் தோவல் பையன் இருக்காங்க.
ஓகே.
Modi முழுக்க முழுக்க வந்து rss ல ஒரு குழு இருந்தாலும் திங்க் டேங்கா தனக்கான திங்க் டேங்க் ஒரு குழு அவர் ரெடி பண்ணி வச்சிருக்காரு அஜித் தோவல் டீம்ல. இவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கும் இல்லையா, அந்த அஜெண்டாவை செயல்படுத்தும் போது இவங்களை பைபாஸ் பண்ணி அவங்க செய்யறாங்க. இது எதிர்கால இந்தியாவுக்கு ஆபத்தாய் போய் முடிஞ்சிடும். இந்தியா ஒற்றை இந்தியாவாக மாற வேண்டிய இந்தியாவை பிளவு இந்தியாவாக இவங்க மாத்திடுவாங்களோ அப்படின்னு அவருக்கு ஒரு பயம் இருக்கு.
ரைட்.
அவருக்கு வந்து எப்பவுமே வந்து ஒற்றைத்தன்மையான இந்தியாவை உருவாக்குறது தான் rss நீண்டகால நோக்கம்.
ரைட்.
அந்த ஒற்றைத்தன்மையை நோக்கி நகரும் போது இவங்க பண்ணக்கூடிய விஷயத்தினால இப்போ நீங்க தொடர்ச்சியா ஆர் என் ரவி பேசுறதுனால இங்க என்ன நடக்குது அப்படின்னா, தமிழர்களுக்கு ஒரு தமிழ் உணர்வு வருது.
ம்.
நான் தமிழன்டா, நான் திராவிடன்டா, நான் திராவிட இயக்கத்துக்கு நீ எப்பறம் வந்து தமிழ் தாய் வாழ்த்தை வந்து இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இங்க எல்லாரும் கோவப்படுறாங்கல்ல.
கண்டிப்பா.
இப்போ இது என்ன, இது வந்து ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் தான்.
ம்.
இவங்க ஒன்று செய்ய போய் வேற ஒன்று தான் நடக்குது.
ரைட்.
இப்போ இந்த எஃபெக்ட் வந்து நிதானமாக தான் rss செய்யும். இவ்வளோ காலம் rss இருக்குல்ல, எவ்வளோ காலம் தமிழ்நாட்டில் அவங்க வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் ஒரு நாள் இப்படி பப்ளிக் மீட்டிங்ல பப்ளிக் பிளேஸ்ல இப்படி ஒரு கான்ட்ரவர்சி அவங்க கிரியேட்டே பண்ண மாட்டாங்க.
ம்.
ஆனால் கிரவுண்டில் பேசுவாங்க.
ரைட்.
கிரவுண்டில் போய் நின்றுக்கிட்டு இந்த தமிழ் தமிழ் அடையாளத்தை பற்றி அவங்க வேற ஒரு கருத்து வைப்பாங்க.
ம். ம். ம்.
இப்போ தமிழ் தமிழ் அடையாளமே பார்த்தீங்கன்னா சைவ அடையாளம்னு சொல்லி அவங்க ஒரு கருத்தை முன் வைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இதை மதத்தோடு இணைச்சு கொண்டு போய் இது செதஞ்சிராம எடுத்துட்டு போறது அவங்களுக்கு ஒரு நோக்கமா இருக்கும்.
Only ground politics.
ஆமா, கிரவுண்ட் பாலிடிக்ஸ் தான் பண்ணுவாங்க. நீங்க வந்து இது மாதிரி வெகுஜனமா டயலாக் விட்டீங்க அப்படின்னா இது வந்து இதுக்கு எதிர் டயலாக் வர்றதுக்கு இங்க சக்திகள் இருக்கு.
ம். ரைட்.
ரெண்டாவது, இன்னைக்கு இந்தியாவில் எதிர்கட்சிகள் ரொம்ப வலுவா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ராகுல் ரொம்ப வலுவா தான் இருக்கார். அவர் மட்டும் வலுவா இருக்கார், congress வலுவா இருக்குங்கிறது ரெண்டாவது விஷயம். அவர் ரொம்ப வலுவா இருக்காரு.
ம்.
அவர் வலுவா இருக்கிறதுனாலேயே எல்லாரும் வலுவா இருக்க வேண்டிய சூழலும் அவங்களுக்கு வருது.
ம். ம்.
அவர் டெய்லியும் rss பத்தி பேசுறாரு, டெய்லியும் வந்து டிஸ்கஷனுக்குள்ள மாத்துறாரு. ஈஸியா வெகுஜனமா நீங்க வந்து இது கொண்டு போய் சேர்த்துற முடியும். உத்தரப்பிரதேசனுடைய தோல்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தோல்வியா தான் பாக்குறாங்க. ஸோ அப்போ rss க்கு ஒரு பதட்டம் இருக்கு, தன்னுடைய அஜெண்டாவை இவங்க காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு.
ம். இல்ல, அதுதான் Subramanian Swamy வெளிப்படுத்துறாரு. இவர் அவசரம், Modi க்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, அந்த பிரச்சனையை தவிர்த்துக்கிறதுக்காக இப்படி சட்டத்தை கொண்டு வந்து குழப்பத்தை ஏற்பட முயற்சிக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, Subramanian Swamy அதான் வெளிப்படுத்துறாரு. ஆமா, Modi க்கு வந்து ஒரு Modi யை பைத்தியம்னு சொல்றாரு.
அது எப்படி பார்க்க?
Modi வந்து இப்போ ஒரு நாடு ஒரு தேர்தல் வந்து நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்னு வந்து அவர் ஒரு கருத்தை சொல்றாரு.
ம்.
உண்மையிலேயே நடைமுறைப்படுத்துறது அப்படிங்கிறது இந்தியாவையே மாற்றி அமைக்கிறது. அவங்க வந்து ஒரு நாடு ஒரு தேர்தல் அப்படிங்கிறது தேர்தல் ஒன்றா வைக்க போறது கிடையாது.
ம். ம். ம்.
அஞ்சு வருஷம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான ஸ்டேட் அசம்பிளிக்கான டியூரேஷனை காலி பண்றது அவங்களுடைய நோக்கமா இருக்கு, முடிவு பண்றதா இருக்கு.
நான் தான் முடிவு பண்ணணும்னு சொல்றாரு.
ரெண்டாவது, பார்லிமெண்ட்டுக்கு கீழே ஸ்டே ஸ்டேட் அசம்பிளியை சபார்டினேட் பண்ணக்கூடியது தான் அவங்களுடைய ஒர்க்கே இருக்கு.
ம்.
ஒன்ஸ் நீங்க வந்து அஞ்சு வருஷம் மாநிலத்தினுடைய அஞ்சாண்டு காலத்தை குறைச்சிட்டீங்க அப்படின்னா, குறைக்க முடியும் அப்படின்னா நீங்க மத்திய அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற காலத்தை அதிகப்படுத்திக்க முடியும்.
ம். ம்.
இதை செஞ்சால் அதையும் செஞ்சுக்க முடியும், பாசிபிலிட்டி இருக்கு. ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சரில் இது இணைக்கப்படலை. ஸோ அதனால் அவங்க அதை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ மோடி திடீர்னு நான் வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல்னு சொன்னால் யார் தடுக்க முடியும்?
கண்டிப்பா.
பிரச்சனை வருமா இல்லையா? ஸோ அப்போ இது மாதிரி பல சிக்கல்கள் அதில் இருக்குது.
ம்.
அதனால் வந்து அதை ஒரு நாடு ஒரு தேர்தலை வந்து பியூராக டிஸ்கஸ் பண்ணோம்னா அது வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு சாத்தியம் ரொம்ப குறைவு தான். ஒரு பெரிய ஃபைட்டு போட்டு தான் ஆகணும். ரெண்டாவது, இதை இப்போ நடைமுறைப்படுத்த முடியாது. இதுக்கு ஒரு காலம் இருக்குது, ஒரு டைம் இருக்குது.
ம்.
இன்னொரு பத்து வருஷம் இருக்குது, இல்லை இருபது வருஷம் இருக்குது, இருபத்தஞ்சு வருஷம் இருக்குது.
இல்லை, இந்த பில்லு பாஸ் பண்ணாலே ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தான் தேர்தல் நடக்கும்.
ஆமாம், இன்னொரு பதினஞ்சு ஒரு வருஷம் கழிச்சு தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி rss க்கு ஒரு லாங் டேர்ம் திட்டம் இருக்குது.
முப்பத்தெட்டு. ம்.
இவர் ரொம்ப அவசரப்படுறாரு. இவருக்கு என்ன ஆசைன்னா, நான் தான் எல்லாத்தையும் செஞ்சேன், நான் தான் ராமர் கோயிலை கட்டினேன், நான் தான் வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி நான் தான் வந்து உடைச்சேன்.
ம் ம் ம். அதையும் Subramanian Swamy மறுக்கிறாரு. அவர் மட்டுமே எல்லாம் செய்யல, நாங்களும் தான் சேர்ந்து நின்னோம் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், இப்போ ஆக்சுவலி என்னன்னா, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இதுக்காக உழைச்சாங்க.
ம்.
காஷ்மீரை காலி பண்ணணும்னு உழைச்சாங்க, பாபர் மசூதி இடிச்சது இவங்க எல்லாம் தான். இப்போ இவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லாருமே மோடி அவர் பேரில் எழுதிக்கிறாரு, எங்களுக்கு எந்த கிரெடிட்டும் வரமாட்டேங்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தமாக இருக்காங்க.
ஓகே.
அதை வச்சு பாஜகக்குள்ள ஒரு தனி அணி ஸ்ட்ராங்காக மாறிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து எதிர்கால rss க்கு இது ஒரு பலமாக போகாது, ஒரு பலவீனமாக போகுங்கிற அடிப்படையில் தான் அவர் பேசுறது. இவர் கோரா பிராமின் டீம் Subramanian Swamy முழுக்க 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 பார்ப்பன சக்தியாக தான் அவர் செயல்படுறாரு.
ம். ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே மோடியை திட்டிகிட்டே இருப்பார். மோடியை வந்து காலி பண்ணணும் அப்படிம்பார். எப்போ அவர் செகண்ட் டைம் முடிஞ்ச உடனே மோடி இருக்கக்கூடாது, அடுத்த பிரதமர் வேற, அடுத்த பிரதமர் வேற சொல்லுவாங்க, fadnavis பிரதமராக கொண்டு வரணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பெரிய விருப்பம் இருக்கு.
ம்.
ஸோ அந்த விருப்பத்தின் அடிப்படையில் தான் அவங்க செய்றாங்க. அவங்களுக்கு வந்து மக்கள் மேலே நலன் கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தேசிய இனங்கள் இருக்காங்க, பல மொழி மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க, பல இனம் இருக்கு, பல மதங்கள் இருக்கு. இவங்கெல்லாம் ஒற்றுமையாக வாழணும் அப்படிங்கிற எண்ணெல்லாம் கிடையாது. இவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் இவங்களுக்கு எதிராக திரும்பிடக்கூடாது, அதுக்கு ஒரு நிதானத்தன்மையோட செய்யணும் அப்படிங்கிற ஒரு யுக்தி இருக்கு பார்த்தீங்களா. அந்த யுக்தியை மீறார் மோடி அப்படிங்கிறது அவங்களுக்கு பயமா இருக்கு.
ஓகே.
இவங்க போட்டு வச்சிருக்கக்கூடிய திட்டம், செயல்பாடு, யுக்தி, இந்த யுக்தியெல்லாம் தாண்டி அவர் செயல்படுறாரு. ரெண்டாவது, இந்த யுக்தி ஒரு சக்சஸான யுக்தி.
ம்.
நாம வந்து பாபர் மசூதியவே இடிச்சுட்டு கோயில் கட்டிட்டு உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பே வாங்கிட்டோம், இதுதான் பேட்டர்ன்
நாப் அதான் நாற்பத்தெட்டுல சிலையை வச்சு இந்த நூற்றாண்டுல தான் வந்து வாங்குறாங்க.
வாங்குறாங்க. இது ஒரு இந்த டைம் எடுத்துக்கிறாங்க இல்லையா? இப்ப இந்த டைம் தான் எல்லாத்துக்குமே பொருந்தும். இப்ப போய் நீங்க திடீர்னு போய் உத்தரப்பிரதேச கூடிய ஒரு மசூதி இடிக்க போனா, திடீர்னு இப்ப போய் நீங்க வந்து ஞானவாபி மசூதி இடிக்க போறேன், அது கீழே அது இருக்கு இது இருக்கு நீங்க எடுத்து, இப்ப என்ன ஆகும்னா கவர்மெண்ட் மெக்கானிசம் மொத்தமும் மோடி கீழே வேலை பார்க்குது.
ம். ம். ம்.
அவங்க rss அஜெண்டால தான் வேலை பார்க்குறாங்க. பட் ஆனா rss சொன்ன பேச்சை கேட்காம தனித்துவமா செயல்படுறாங்க இல்லையா? இது உங்களுக்கு பயமா இருக்கு. ராஜஸ்தான்ல ஒரு மசூதிங்கிறாங்க, நீங்க வந்து மத்திய பிரதேசல ஒரு மசூதி. இப்போ இவன் என்ன பண்றான், முப்பத்தாறாயிரம் மசூதி பட்டியலை வெளியிடுறான். இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு என்ன பயமா இருக்குன்னா, இதுக்கெல்லாம் ஒரு காலம் இருக்கு, ஒரு டைம் இருக்கு.
ம்.
rss ஒன்றும் நேர்மையான அமைப்பெல்லாம் கிடையாது. பட் ஆனால் அதை செய்யறதுக்கு ஒரு யுக்தி இருக்கு. அந்த யுக்தியின் அடிப்படையில் நகர மாட்டேங்கிறாரு இவரு. இவருக்கு இவர் தலையிலேயே இவரோட பிராண்ட்லேயே எல்லாமே எழுதப்படணும்னு இவர் ஆசைப்படுறாரு.
ம்.
அது வந்து ஒரு பேக் ஃபயரா போய் முடிஞ்சிடும். இப்போ நான் தான் கட்டினேன்னு rss கிளைம் பண்ணாது, அதை கிளைம் பண்றது விரும்பாது.
ரைட். ம்.
ஆனா ஊருக்கே தெரியும் rss தான் அதை இடிச்சுது, rss தான் கட்டுது அப்படின்னு. பட் ஆனா நான் தான் அதெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிற கிளைமை வாங்கி ஒரு அதிகார சக்தியா மாறுறாரு பத்தியா மோடி, அது உங்களுக்கு பிரச்சனையா மாறுது.
ஓகே.
ஒரு நீ என் காலில் வந்து விழுந்திருக்கணுமா இல்லையா, அதுவும் நீ வந்து ஒரு ஓபிசி சமூகத்தை சார்ந்தவன், உன்னை நாங்கள் வந்து பிரதமராக்கி பத்து வருஷம் உட்கார வச்சிருக்கோம், வெளியே போனால் வெளியே போக வேண்டியதானே, நீ எப்படி ஒரு அதிகாரம் வந்து என்ன வெளியே போக முடியாதுன்னு சொல்ற அப்படிங்கிற ஒரு பார்ப்பன மனநிலை இருக்குது பார்த்தீங்கன்னா.
ம்.
அந்த மனநிலை அவங்களுக்கு வந்து திருப்பி வந்து தூண்டப்படுது. ரெண்டாவது, அவங்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு நிதானமான யுக்தியை பயன்படுத்துறாங்க. பொறுமையாக அதை செய்யலாம், ஒரு நாடு ஒரு தேர்தல், இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு கூட செய்யலாம். ஆனால் மோடி இப்போ என் பீரியட்ல இதை செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறாரு.
ம்.
அது என்ன பேக் ஃபயர் ஆகும்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால வந்து இது எல்லாமே வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகார போட்டி, இந்தியாவை ஒற்றை இந்தியாவாக மாற்றக்கூடிய rss திட்டத்தை மோடி ஏன் அவசரப்படுகிறார், இது வந்து பொறுமையாக தூக்கிட்டு போகணும், அவசரப்பட்டு எல்லாத்தையும் கீழே போட்டு உடச்சிருவார் போல இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நிதானத்தோட யோசிக்கிறாங்க.
ம். ம்.
அது அவங்களுக்கான நிதானம், அது நமக்கான நிதானம் கிடையாது.
ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நம்ம பேர்ல எது வேணாலும் பண்ணலாம்னு மோடி நினைக்கிறாரு போல. அதுக்கு வந்து தடையா இருக்கிறாங்க போல.
ஆமாம், ஒரு பெரிய மசூதி கிசூதி கலவரம் கலவரம் உருவாக்கி திருப்பி வந்து மோடி தேவை, மோடி இருந்தால் தான் இந்தியா பாதுகாப்பாக இருக்கும், மோடி இருந்தால் தான் இங்கே கோயில்கள் பாதுகாக்கப்படும், பாருங்க கோயில் அடிக்கிறாங்க, குண்டு வைக்கிறாங்க, பெரிய கலவரம் வருது, இந்துக்களின் ஒரே காவலர் மோடி தான் அப்படிங்கிற பிராண்டை திருப்பி எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு மோடி விசுவாச குழுக்கள் என்ன வேணாலும் செய்யும்.
ம்.
மோடி நேரடியாக அதை செய்ய சொல்வார், அது வேற கதை.
ம்.
அவர் செய்ய சொல்லனாலும் விசுவாச குழுக்கள் அதை செய்யும். அதீத விசுவாசியா தன்னை காமிச்சுக்கும். ஏன்னா பதவி போட்டி எல்லாமே இன்னைக்கு வந்து சில பணம் பலம் எல்லாம் வந்துச்சுல, அதனால அவங்க செய்வாங்க.
ம்.
அந்தவருடைய ஒரு வாய்ஸாக தான் பார்த்தீங்கன்னா, அதை எதிர்க்கிற வாய்ஸாக தான் சுப்பிரமணிய சாமியும் மோகன் பகவத்தும் ஒரே ஸ்டாண்டில் நின்று பேசுறாங்க.
ஓகே.
அவங்க ரெண்டு ஸ்டேட்மெண்ட் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
நீங்கள் எவ்வளவுதான் மோடிக்கு எதிராக சுப்பிரமணிய சாமி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலும் rss தலைவருக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லவே மாட்டார். அவங்க ரெண்டு பேரோட ஸ்டேட்மெண்ட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரே மாதிரி இருக்கும்.
ம். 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 ரைட். ஓகே.
ஸோ அதனால் அவங்களுடைய அஜெண்டாவை தாண்டி மோடி போறாரு. அந்த அஜெண்டாவை இவர் போறதுனால சொதப்பிருமோன்னு பயப்படுறாரு.
ம்.
ஒரு நாடு ஒரு தேர்தலில் ஆபத்துனெல்லாம் சொல்லலை யாரு, சுப்பிரமணிய சாமி.
கண்டிப்பா. சுப்பிரமணிய சாமி நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு தான் சொல்றாரு.
அது ஆபத்து, நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு தான் சொல்றாரு. நடைமுறைப்படுத்த முடியாது இப்போதைக்கு, ஒரு டைம் எடுக்கும்.
ம். ரைட்.
அவர் வந்து இது தப்பு, இந்தியாவை வந்து ப பன்முகத்தன்மை கொண்டது அப்படின்லாம் பேச nirmala sitharaman சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஹிந்தி படிக்க உடனே கத்துறாங்கல்ல. இப்போ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அஜெண்டா இருக்கு. ஆனால் அந்த அஜெண்டாவை மோடி வேகமாக செய்கிறாரு. வேகமாக செய்யறதுக்கு ஆதரவாக nirmala sitharaman போறாங்க. இந்த பக்கம் சுப்பிரமணிய சாமி இப்போ போனால் அதை செய்ய முடியாது, பொறுமையாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு குழு ரெடியாக இருக்கு.
ம்.
ஸோ இந்த பிளவு தான் தவிர மற்றபடி இவங்களுக்குள்ள சித்தாந்த வேறுபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதை இப்போ செய்யணும் இல்லை பொறுமையாக செய்யணும் அப்படின்னு வெயிட் பண்ணி செய்கிறாங்க.
ஓகே. என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.